அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சுவையான ஒரு பால் ரொட்டி இலங்கை ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு தான் செய்து காட்ட போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக வாரீங்களா இருந்தால் என் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ இதுக்கு ஒரு கப் அரிசிமா எடுத்திருக்கிறேன். அதோட அரை கப் உளுத்தம்மா, கொஞ்சம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையும் வடிவாக கலந்து விட்டுட்டு நல்லா எல்லாம் கலந்த உடனே இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணியை விட்டு இதை குழைப்போம். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு கப் சுடு தண்ணி எடுக்கிறேன். சுடு தண்ணி கூட விடுவேன், ஒரு கப் இப்போ காட்டணும் உங்களுக்கு அளவுக்காக. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை இப்போ குழைக்கிறேன். வடிவாக எல்லா இடத்துலையும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு இதை கொஞ்சம் ஆறுதலாக குழைச்செடுப்போம். இப்போ திருப்பியும் ஒரு கப் எடுத்துருக்கிறேன் தண்ணி பாருங்கோ. வடிவாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வடிவாக ஆறுதலாக பொறுமையாக குழைச்செடுப்போம். இப்போ இதுக்கு எனக்கு 2 கப்பு தண்ணி தேவைப்பட்டது. இதை கொஞ்சம் மாறினோன்னா கையால் குழைப்போம். இப்போ அது வரைக்கும் கரண்டியாலேயே நான் குழைச்சி கொண்டிருக்கிறேன். ரெண்டு தண்ணி சூடு. அரிசி மாவோட உளுத்தமாக கலந்ததானே குழைச்சி கொண்டிருக்கும் போதே அப்படி ஒரு வாசம். இப்போ பாருங்கள், இதை நான் கையால் வடிவாக எல்லா இடம் பிறல் இதான்ற மாதிரி எடுத்து குழைக்கிறேன். எங்களோட மா கிட்டத்தட்ட ரெடி ஆயிட்டுது. நம்ம 2 நிமிஷம் இப்படி செய்தோம்னு சொன்னால் மா ரெடி.
இப்போ இந்த மாவை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா குட்டி குட்டி உருண்டையெல்லாம் உருட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு முதல்ல மாவை இப்படி செய்து உருண்டையாக்கி இப்படி ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அதை அண்டலாம். இந்த உளுத்தமாக்கும் இதுக்கு கொஞ்சம் களித்தன்மையாக இருக்குது, ஆனால் அப்படி தான் இருக்கணும். பாருங்கோ, ஆளும் தண்ணியாக ஆகக்கூடாது, ஆளும் கட்டியாமல் ஆகக்கூடாதுமா. நல்ல பருவத்தில் குழச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை எப்படி உருண்டை பிடிக்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு நான் என்ன செய்கிறேன்னா கொஞ்சம் அரிசி மா தூவுறேன். பிச்சு பிச்சு பிடிக்கும்போது கையெல்லாம் ஒட்டும். அதை ஒட்டாமல் இருக்கிறதுக்காக அரிசி மா தூவினான். அந்த அரிசி மா வந்து நாங்கள் இது செய்து முடியும் வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக கையெல்லாம் பூசி பூசி தான் செய்ய போகிறோம். பாருங்க, இதை இப்படி உருட்டி அதில் இப்படி அமர்த்தி விட்டால் லைட்டாக எங்களோட பால் ரொட்டி ரெடி ஆயிரும். நான் நினைக்கிறேன் இது இந்தியாவில் பால் கொழுக்கட்டைன்னு சொல்லுவினம் உண்டு. அதையும் வேறு வேறு விதமாக செய்வினம். ஆனால் இது பால் ரொட்டின்னு தான் இலங்கையில் சொல்லுவினம். எதனால் பால் ரொட்டின்னு சொல்லினோம்னு எனக்கு தெரியாது. ஆனால் பால் ரொட்டி தான் இதுக்கு பேர். இங்கே பாருங்க, இப்போ ஓரளவுக்கு எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டேன். இப்படி செய்கிறதால எங்களுக்கு ஈஸி. இப்போ பாருங்கள், எல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. இதை வந்து நான் அவிக்கணும். இனி புட்டை அவிக்கிற சட்டியோ இல்லது இடியப்பமோ இட்டலி சட்டியோ எது இருந்தாலும் வச்சு அவிச்சிடுங்கோ. இப்போ இதுக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், புட்டை அவிக்கிற சட்டியில் ஒரு பேக் பண்ணுற பேப்பர் ஒன்று, கேக் பேக் பண்ணுற பேப்பர் இல்லாட்டி ஏதாவது துணி என்றாலும் பரவாயில்லை, என்ன இருக்கோ அதை வையுங்க. வச்சுட்டு என்னென்னு சொன்னால் ஓவராக தண்ணி அதில் விழுந்து களியாகக்கூடாதுன்றதுக்காக இதை வைக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் கொட்டி அவிச்சு எடுப்போம். 10 நிமிஷம் அவிச்சா காணும். அவிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் கலர் மாதிரி நல்ல ஒரு வாசமாக வரும். இதை ஆல்ரெடி அவிச்சுமா அதோட சுடு தண்ணி விட்டு குழச்சிக்கிறோம். இப்போ இதை அவிச்செடுக்க போகிறோம் பாருங்கோ. மூடி போட்டு அவிச்செடுப்போம். 10 நிமிஷம் அவியட்டும். அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம். அந்த கேப்பில் நாங்கள் இப்போ வந்து இதுக்கு தேவையான மற்ற பொருட்களை செய்வோம். இதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு 2 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட உளுந்து போடுறேன். என்கிட்ட பச்சை உளுந்து தான் இருந்தது, அதை அதனால் அதை வறுக்க போகிறேன். இதை நல்லா பொன்னிறமாகும் வரைக்கும் வறுப்போம். வறுத்து எடுத்துட்டு என்ன செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ கைவிடாமல் இப்படியே வறுத்து கொண்டிருக்கணும். அடுப்பு நான் கொஞ்சம் மீடியத்தில் விட்டுருக்கிறேன், ஆனால் குறைக்கலாம். நான் எனக்கு எங்களோட அடுப்பு எப்படியோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி விட்டுருக்கேன். நீங்களும் கூட அடுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி விட்டுடுங்கோ. இப்போ பாருங்கோ, இது நல்லா பொன்னிறமாக வறுபட்டுட்டுது. இப்போ இதை வந்து ஒரு ஈயத்தில் போடுறேன்னு காரணம் என்னென்னு சொன்னால், இதை நாங்கள் கழுவணும், கழுவித்தான் அடுக்கணும். இப்போ இந்த பால் ரொட்டியை அவிக்கிறதுக்கு வந்து உளுந்த வறுத்த உளுந்தை இப்போ நாங்கள் அவிய வைக்கணும். இதுக்கு 2.5 கப் தண்ணி விடுறேன். உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி. பாருங்க, உளுந்தை கழுவி எடுத்தாச்சு. இதை போட்டு நல்லா அவிய விட போகிறேன். இது நல்லா அவிஞ்சு வரத்தான் நாங்கள் மிச்சம் பால்களை விட்டு செய்யணும். அதை அப்புறம் பார்ப்போம்.
இங்கே பாருங்க, உங்களோட பால் ரொட்டி 10 நிமிஷத்தில் அவிஞ்சிட்டுது. இதை வேறு ஒரு இதில் மாற்றி ஆற விட போகிறேன். ஏன்னு சொன்னால் களித்தன்மை இருக்கும். அதனால தான் இந்த பேப்பரும் போட்டு நான் வந்து ஃபுல்லாக களியாகாமல் இப்படி கொஞ்சம் தனித்தனியாக வரும். இப்போ இதை உருத்தி விடுறேன்னு பாருங்கோ. தனித்தனியாக இருக்கிறதுக்காக உருத்தி ஆற விட்டோம்னு சொன்னால் அதில் இருக்கிற தண்ணித்தன்மையெல்லாம் விடுபட்டுரும். இது வந்து நல்லா அவிஞ்சிட்டுது. சரியான ஒரு வாசம் இதை இறக்கும்போது. ஏன்னா ஃபுல்லாக அந்த உளுத்தம்மா வாசம் பாருங்க. ஒன்று உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். நல்லா அவிஞ்சு இதாக வந்துட்டுது. இப்படி இந்த பருவத்தில் வந்தால் சரி. ஏன்னா சாப்பிட்டும் பார்த்தோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது ஆல்ரெடி. இது நீ பாலுக்கு போட்டு கிண்டும் போது இன்னும் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, உங்களோட உளுந்து அவிஞ்சிட்டுது. நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க. இந்த பருவத்தில் தான் நாங்கள் இனி இதுக்கு பால் விட போகிறோம். இங்கே வந்து நான் உடன் திருவின பால் இல்லை, இதில் விற்கிற பொக்ஸுகளில் அல்லது கட்டவங்களில் வர்ற பாலைத்தான் எடுத்து வச்சுக்கிறேன். நல்ல தேங்காய் பால் இது நல்லா திக்காக இருக்கும். இங்கே பாருங்க, இவ்வளோ திக்காக இருக்குன்னு இந்த பால். ஆல்ரெடி 2.5 கப்பு தண்ணி விட்டேன் நான். இந்த பாலும் விட கொதிச்சு வர நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு 3 கப் பால் விடுறேன்னு பாருங்கோ. 3 கப் வடிவாக காணும். இது வந்து அவை வேண்டிய தேவைக்கேற்ற மாதிரி தான். இப்போ உங்களுக்கு கொஞ்சம், எனக்கு வந்து பால் ரொட்டின்னா தனி இறுகி இருக்கு, ஆள் முறுகி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்க, அதுக்கு உப்பும் போட்டாச்சு. உப்பும் தேவையான அளவு போடுங்க. அது கொதிச்சு கொண்டிருக்கிற கேப்பில் வந்து நான் 1 கப் பால் விட்டு திருப்பியும் அரை கப் தண்ணி விட்டு இதில் வந்து உளுத்தம்மா போட்டு கரைக்க போகிறேன். உளுத்தம்மா எதனால் போடுறேன்டா, அந்த இது வந்து பால் ரொட்டியை திக்னஸ் ஆக்கும், அதே நேரத்தில் நல்ல டேஸ்ட்டையும் தரும். அது வந்து கடைசியாக விட போகிறேன். அதை கரைச்சி வைப்போம். அதனால தான் இது இப்போ செய்கிறேன். பாருங்க, 2 கரண்டி உளுத்தம்மா போட்டு நல்லா கலக்கி விடுறேன் இந்த பாலுக்குள்ளே. பிறகு ஒரு முள்ளு கரண்டி வச்சு நல்லா அடித்து விடுவோம். கரண்டியாச்சு. இங்கே பாருங்கள், பால் நல்லா கரைஞ்சிட்டு. இப்போ இதுக்கு வந்து அரை கப் சீனி போடுறேன். சீனியும் வந்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போடுவோம். உப்பு சீனி எல்லாம் வந்து அவரவர் தேவைக்கேற்ற மாதிரியே போட்டுக்கொள்ளலாம். காரணம் என்னென்னா, சில பேர் கூடுதலாக சாப்பிடுவினோம், சில பேர் குறைவாக சாப்பிடுவினோம். உப்பு சீனியும் அவையின் தேவைக்கேற்ற மாதிரி அவைகள் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் நான் அரை கப் போட்டேன் நான் இதுக்கு. பாருங்கள், மொத்தமாக 2.5 கப்பு தண்ணி, 3 கப் பால். அதை விட பிறகு கரைச்சி வச்சுக்கிறதுலேயும் 1 கப் பாலும் அரை கப் தண்ணியும் விட்டுருக்கிறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி செய்யுங்கோ. இப்போ பாருங்கோ, இந்த பால் ரொட்டியை நான் உள்ளுக்குள்ளே போட்டுட்டேன். அது வீடியோவில் எடுபட இல்லை. அது போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு நாங்கள் அந்த கரைச்சி வச்ச உளுத்தம்மாவை போடுவோம் உள்ளுக்குள்ளே. இந்த உளுத்தம்மா போடும்போது தான் நல்ல திக்னஸாக நல்லா வரும் பால் ரொட்டி.
பாருங்க, நல்லா கொதித்து நல்லா இதாக வந்துட்டுது. இது வந்து நான் செய்த உடனே சாப்பிட போகிறது இல்லை. இது வந்து உங்களுக்கு கூட திக்னஸாக உடனே வேணுமெண்டா நீங்கள் கொஞ்சம் உளுத்தமாக கூட போட்டிங்கன்னு சொன்னால் டக்குண்டு திக்னஸ் ஆயிரும். எனக்கு இது போதும். நான் வந்து இது 2 மணித்தியாலும் கழிச்சு தான் சாப்பிட கொடுப்பேன், இல்லை சாப்பிட போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போடுறேன் கடைசியில். ஏலக்காய் பவுடர் வந்து வாசத்தையும் நல்ல ஒரு சுவையும் தரும். இப்போ வந்து இதுக்கு கஜ்ஜி கொஞ்சம் தாளித்து போட போகிறேன். அதுக்கு வந்து 1.5 கரண்டி நெய் விடுறேன். ஒரு 20 கஜ்ஜு எடுத்து இப்படி குட்டி குட்டியாக உடைச்சி விட்டு, இது வந்து ஆல்ரெடி வறுத்த கஜ்ஜு தான், நான் கொஞ்சம் பொரித்து திருப்பி போடுறேன். இப்போ பாருங்கள், உங்களோட கஜ்ஜு ரெடி ஆயிட்டுது. இப்போ எங்களோட பால் ரொட்டிக்குள்ளே போடுவோம். போட்டு வடிவாக பிரட்டி விட்டுட்டு ஒரு 2 மணித்தியாலம் கழிச்சு இதை பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. பாருங்க, பார்க்கவே அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் 2 மணித்தியாலம் கழித்து பார்க்கும்போது இது வந்து இவ்வளவு தண்ணி தன்மையாக இருக்குது. அது பாருங்க, இறுகிட்டுது. இப்போ 2 மணித்தியாலம் கழித்து பாருங்க எப்படி இருக்குண்டு பார்த்தீங்களா? இப்படி இறுகி இப்படி வந்திருக்கும். இதுதான் இதுன்ற பருவம். எனக்கு இதை விட கட்டியாக செய்ய விருப்பம் இல்லை. இது வந்து அள்ளி சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் பால் ரொட்டின்றது பாலோட சேர்த்து சாப்பிடக்கூடியது. பாருங்க, உங்களோட பால் ரொட்டி சுவையான சூப்பரான பால் ரொட்டி ரெடி ஆயிட்டுது. இது செய்து இதண்ணும் போதே அவ்வளோ ஒரு வாசம் வரும் பாருங்க. நீங்கள் வீட்டில் செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தெரியும்.
சுவையான பால் ரொட்டி எப்படி செய்தான்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கு நல்ல ஹெல்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. செய்து பார்த்து எப்படி இருந்தன்றதை நான் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு புது வீடியோவில் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.